அந்த டோட்டலா அந்த பெண்ணோட கேரக்டர் சரியில்லை.
ம்
சரியில்லை அதில் எதுனா மயிரிட நீ இவ்வளோ நாளாக வந்து வீட்டில் வேலைக்கு வச்சிருந்தேன், திமுக தலைமை வந்து உங்க வீட்டில் வேலை செய்யற பொண்ணுங்க எல்லாரையும் இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லுதா? உன்னைய சட்டி அவுத்துட்டு நிக்க வச்சா உனக்கு எப்படி இருக்கும்? ஆ? அப்ப திமிர் தானே. அப்போ இந்த திமிரை கொடுத்தது இவங்க ஆளுங்கட்சி என்ற ஒரு நிலைதான்னு நம்ம சொல்றோம். இதுல என்ன இருக்குது? வேங்க வயலோட பீ தண்ணி குடிச்சோம்ல, சக்கரை பொங்கல் கொடுத்தாங்களே முதலாண்டு நினைவுக்கு, எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம் நாங்கள், நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் உப்பு கரிச்சுது, ஆமா, வேற ஒன்றும் இல்லை. அதுவும் தொடர்ந்து மலமாவே வருது பார்த்தீங்களா, ஒரு நாலஞ்சு.
ம்
அப்போ முதல்ல மலம் சம்பந்தப்பட்ட அந்த குற்ற நடவடிக்கையில் நடவடிக்கை எடுத்திருந்தா அடுத்தாப்புல வந்திருக்குமான்னு என்ன கேடுகட்ட சமூகம் பார்த்தீங்களா? அப்போ இவன் என்ன நினைக்கிறான், எல்லாம் திருமாவளவன் மாதிரியே இருந்துடணும். ஒரு பக்கம் இருந்தீங்கன்னா அடிச்சாலும் பரவாயில்லப்பா, பார்த்து அடிக்கும்பா அப்படின்னு திருப்பி திருப்பி காட்டணும்னு இவங்க நினைக்கிறாங்க. தேர்தலே ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ம்
என்ன இப்போ தேர்தலில் உடனே எதிரொலிச்சு என்ன ஆகிட போகுது? அதிகாரத்தை கைப்பற்றணும்னாங்க. ஒரு ஆள் இருந்தார், எம்பி எம்எல்ஏ ஆனார். அப்புறம் ஒரு ரெண்டு பேர் ஆனாங்க, ஒரு எம்பி ஆனாங்க, ரெண்டு எம்பி ஆனாங்க, ரெண்டு எம்பி ஆனாங்க, நாலு எம்எல்ஏ ஆனாங்க. ஏன்னா மயிரை பிடிங்கிட்டாங்க. thol.thiruma பார்லிமெண்ட்ல பேசினார், தமிழக அரசுல இந்த மாதிரி, அதாவது அப்படி கூட சொல்ல வேணாம், ஒன்றிய அரசின் கீழ் இருக்கிற தமிழக அரசுல இந்த மாதிரி எங்க மக்களுக்கு இந்த பீத்தண்ணியை கலந்துட்டு அதை கண்டுபிடிப்பதற்கு இன்னும் ஓராண்டு கடந்து விட்டது, இது குறித்து மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும், இல்ல உங்க கருத்தை நீங்க சொல்லுங்கன்னு அந்த ஆள் சொல் பேசியிருந்தான்னு வச்சுங்க, நான் கூட என் கட்சியை கழிச்சுட்டு எங்க அண்ணன் கூடயே போயிடுவேன்.
இந்த பக்கம் மதவாதம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக திமுக நாங்க ஆதரிச்சே தீர்வோன்றாரு.
மதவாதமா மதவாதம் மயிர்வாதமா அது. என்ன மதத்தின் பேரால் என்ன அடிக்கிறான், சாதியின் பேரால் என்னை துன்புறுத்துறான்.
வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக புரட்சி தமிழகத்தின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ திமுக அரசின் மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது, நீங்களும் பல்வேறு விமர்சனங்கள் வைக்கிறீங்க. அவங்க தரப்புல இருந்து அதற்கு ஒரு சில நியாயமான விளக்கங்கள் தராங்க. ஆனா அதை ஏத்துக்கிற மனநிலை இங்க யாருக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
இல்ல நான் அப்ப நாங்க நியாயம் இல்லாம விமர்சனம் பண்றோம் அது.
இல்ல, அவங்க அவங்க தரப்பு நியாயத்தையும் கேட்கணும்ல. இப்போ நீங்க இப்போ இப்ப நடந்த கூட இந்த பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ வீட்டுல ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண் அந்த கொடுமைப்படுத்த வேலைக்கார பெண் கொடுமைப்படுத்தப்பட்டது.
சரி, இந்த ம்
அந்த விஷயமே அவருக்கு நான் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க அப்பா அவங்க பையன் பையன் நான் இங்க இருக்கு நான் இங்க இருக்கேன், பையன் வேற இடத்துல இருக்காரு, எங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு அவர் தரப்பு விளக்கம்.
சரி சரி
இன்னொன்னு உடனே தலைமையை கூப்பிட்டு கண்டிச்சதாகவும் சொல்றாங்க.
ம்
ஆனாலும் அதை ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கூட அதுக்கு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க திருமாவளவன் கூட சொல்லியிருக்காரு.
நடவடிக்கைன்னா
இல்ல எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அவங்க வந்து சேடிஸ்ட்டு, அவங்கள கைது பண்ணுறதை விட எடுத்து போய் ஒரு மனநல காப்பகத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் முதல்ல.
ம்
அதா அதான் பெசாத இந்த தண்டனை வந்து இந்த தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குல்ல, அதில் எதுவுமே இந்த இந்த கிளாஸை சேர்த்து இல்லாமல் ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு இந்த மாதிரியான கேஸ் அட்ராசிட்டி பண்ணாங்கன்னா, இவ்வளோ கொடூரமாக அவங்க பண்ணுறாங்கன்னா அது அவங்களை மீறி அவங்க மனதுக்குள்ளே ஏதோ ஒரு பிணி நோய் இருக்கு, அந்த நோயின் காரணமாக தான் அவங்க பண்ணாங்க. இப்போ வந்து இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட நம்ம அந்த மர்லினா மதிவான் இல்லை மதிவான் ஆண்டோ மதிவான் இவங்க யாரும் செய்யலை, அவங்கள மீறி அவங்க கிட்ட உள்ள இருந்த அந்த விஷயம் தான் செய்ய சொன்னது சொல்லாமா?
ம். இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சமீபத்துல கூட அந்த பெண்ணுக்கு நாங்க தான் நிறைய உதவி பண்ணோம், தீபாவளி அப்பெல்லாம் கூட உதவியெல்லாம் பண்ணோம். ஆனா அதை மீறி இந்த பொண்ணு ஏன் இப்படி பேசுதுன்னு புரியல.
ம். ஏன் பேசுது ஏன் பேசுது?
இல்ல ஒருத்தர் அப்படியே அடிச்சு கொடுமைப்படுத்தி இல்லாம ஒருத்தவங்க பண்ணுவாங்க இன்றைய
அப்போ அந்த காயம்லாம் தானாவே அந்த பொண்ணு எடுத்து கிழிச்சிக்கிச்சா? தானாவே ஏர் ட்ரையர் எடுத்து கரெக்டாக அந்த அளவு பார்த்து சுட்டுக்கிச்சா? தானாவே சிகரெட் எடுத்து பிடிச்சிட்டு அப்படி அப்படியே வச்சுக்கிச்சா? அதையா சொல்லிடுங்க. இல்லை அந்த பொண்ணு சிகரெட் பிடிக்கிற புழக்கம் இருக்குது, அது வந்து அதுதான் மென்டலு, அப்பப்போ எடுத்து சூடு வச்சுக்கோ. நாங்கள் வந்து அவங்க வீட்டில் சொன்னோம், ஏம்மா என்னப்பா உன் பிள்ளைக்கு ஏதோ மனநலம் சரியில்லை பிள்ளைது சொன்னோம். ஐயோ மனநலம் சரியில்லாத பிள்ளைங்க, அது வேற எங்கன்னா விட்டா அது எதனா ஆயிடுங்க, உங்களை மாதிரி நல்லவங்க வீட்டை தேடி பார்த்தாங்க நான் விட்டேன்.
இல்ல அதுல அதுல முதல்ல அது நடந்த விஷயங்களை, அந்த நடந்த விஷயங்களை நீங்க சொல்லுங்க.
ஆ சார், இப்போ அந்த பொண்ணு வந்து இங்கே வேலை செஞ்சதுக்கு ஒரு ஏழு எட்டு மாசமா குடும்பப்படுத்திருக்காங்க, நம்ம யாராவது பார்க்கல. அப்போ அந்த பொண்ணு இது பொங்கலுக்கு நாங்கள் போயே ஆகணும் ஊரில், ஏன்னா ஊரில் பொங்கல்லாம் கொஞ்சம் சிறப்பாக பண்ணுவாங்க இல்லையா, போகணுன்னும் போது ஒரு கம்பல்சரி இவங்களே கூட்டும் போய் விட்டதா சொல்கிறாங்க. அப்போ இந்த பொண்ணு நம்மளை கூட்டம் போய் விட்டா இந்த பொண்ணு நம்மகிட்ட வராதுன்னு தான் ஒரு அக்ரிமெண்ட்டையும் அந்த சமயத்தில் வாங்கியிருக்காங்க, ஏதோ ரெண்டு லட்ச ரூபா கொடுத்த மாதிரி.
ம்.
இப்போ இப்பவும் அந்த பொண்ணு வீட்டில் சொல்லலை, அவங்க சொந்தக்காரங்க யாரோ பார்த்து என்னப்பா உடம்பெல்லாம் இப்படி காயமா இருக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க.
இல்ல படிக்க வைக்கிறோம்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் பொய்.
ம்.
படிக்க வைக்கிறோம் தான் இவங்க ஏமாத்திருக்காங்க, படிக்கிறதுக்கு வசதி இல்லை அப்படிங்கும்போது சரி நாங்கள் பார்த்துக்கிறோம் படிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. முதல்ல வீட்டுக்கு போன உடனே யாரோ அவங்க சொந்தக்காரங்க என்னப்பா உடம்புலாம் அப்படி காயமா இருக்கு, வா போய் டாக்டர்கிட்ட கூட்டும் போறேன்னு சொல்லிட்டு கூட்டும் போயிருக்காங்க. அப்போ டாக்டர் எக்ஸாமின் பண்ணிட்டு என்ன இவ்வளோ உடம்புல இவ்வளோ காயெல்லாம் இருக்குது, என்னமாச்சு ஏதுமாச்சு எப்படிம்மா அந்த காயெல்லாம் வந்துன்னு கேட்டும்போது, இல்லை சார் நான் ஒரு வீட்டில் வேலை செஞ்சேன், அங்கே வந்து என்ன இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க. எவ்வளோ நாளாம்மா பழைய காயம் புது காயெல்லாம் இருக்குது என்ன பிறகு அது ஒரு ஏழு எட்டு மாசமா சார்னு சொல்லுது. உடனே அவர் வந்து இந்த மாதிரி வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பெண்ணை வீட்டு உரிமையாளர்கள் காயப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அந்த ஓபிக்கு இன்ஃபார்ம் பண்றாரு.
ம். ம்.
ஓபி போலீஸ் வந்து அப்புறம் விசாரணை பண்ண பிறகுதான் தெரியுது இது வந்து அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர். அவனும் அங்கே சொல்லிடுறான். இங்கே சொன்ன பிறகு இங்கே விசாரிச்ச பிறகுதான் தெரியுது ஐயோ அது எம்எல்ஏ விடியான்னு, எம்எல்ஏ பையன் விடியான்னு.
ம். ம்.
Okay fine. அப்புறம் போடுறாங்க வராங்க. அப்புறம் நம்ம எல்லா நிகழ்ச்சியும் பார்த்தோம். இன்னும் வந்து அவர்கள் வந்து அந்த குற்றவாளிகளை
இல்ல அவங்க வந்து இல்ல இல்ல இது அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணி தேடிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா எதுவும் கோயிலில் வச்சு பூஜை பண்ண சொல்லுங்க, நல்லா இருக்கும், பண்ண சொல்லுங்க சார்.
தலைமறைவில் இருக்காரு. சார் பொதுவாகவே ஒருத்தர் வழக்கு பதிஞ்சோன்னா தலைமறைவாகிறது சகஜம் தானே.
இல்லை சார் நம்மலாம் சார் நம்மலாம் இப்போ ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறோம், ஆ எதுவுமே மொதல் பத்திரிக்கை எதுவுமே சாமி கிட்ட வச்சு பூஜைலாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ண சொல்லுங்களேன் சார் பிரசாத.
நீங்க ரெண்டரை நாள் ஆச்சு பிரச்சனை ஆரம்பிச்சு, ரெண்டரை நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்.
சரி போட்டீங்க, எஃப்ஐஆர் போட்ட உடனே அந்த அக்யூஸ்டை செக்யூர் பண்ணணுமா வேணாமா சார்? நான் இப்படி கூட ஓப்பனாக சொல்லுவேன் சார், அந்த பொண்ணோட விடுங்க சார், அந்த மொண்டாட்டியோட விடுங்க சார், அட்லீஸ்ட் சார் ரெண்டு அரசு ரெண்டு அக்யூஸ்டு ஒருத்தனையாவது செக்யூர் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் சொல்லணும்ல சார். அப்போ இப்போ நீங்க இந்த கருணாநிதி என்ற நபரை விட்டுருங்க, யாரும் கருணாநிதி கிட்டலாம் போயிட்டு சொல்லலை, கருணாநிதி தான் சொல்லி வந்து சிகரெட்டால சுட வச்சாரு, அதை பண்ண இதை பண்ண யாருமே சொல்லலை.
ம்.
ஆனா இவர்கள் பயன்படுத்தியிருப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஒரு அப்பம் பேர புள்ள பயன்படுத்தாம இருப்பானா ஒரு ஐக்கானா இருந்தா? அது இயல்பு, அதை கூட நம்ம ஒன்றும் சொல்லலை வச்சுங்க. இந்த சம்பவம் ரெண்டு நாளா WhatsApp இந்த மாதிரி சோசியல் மீடியாக்களை பரவலாக்கப்பட்ட உடனே போலீஸ் இவன் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்ல? அப்ப இவன் யாரு என்ன ஏதாவது போலீஸோட ஒரு ஷேடா போட்டு பார்த்திருப்பாங்கல்ல. ஏன் எஃப்ஐஆர் போட்டு இன்னொரு மூணு நாள் அது ஏன் கண்டுபிடிக்கல, கைது பண்ணல? அப்போ இந்த ஸ்பேஸை உண்டாக்குவது எது? அதுதான் திமுகவின் அதிகார வட்டம்.
ம்.
அவங்க அப்பா எம்எல்ஏ என்ற பவர்.
இல்ல, இத பிசிஆர் ஆக்டை பயன்படுத்தி தவறான விஷயங்கள் பண்ணிடக்கூடாது அப்படின்னு கூட ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இருக்கலாம்ல.
எது சார்? எஃப்ஐஆர் போட்டாச்சு இல்ல, எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் போட்ட பிறகு அடுத்த ஸ்டேஜ் என்ன?
ம்.
ஆன்டிசிபேட்டிவ் பெயில் இல்ல அரெஸ்ட். ஆன்டிசிபேட்டிவ் பெயிலுங்கிறது அக்யூஸோட பார்ட்டு, அவன் பார்ட்டு, போலீஸோட பார்ட்டு அக்யூஸை செக்யூர் பண்ணணும், குற்றம் சாட்டப்பட்டவனே கைது பண்ணணும்.
அக்யூஸ்ட் அவங்க அவங்க வந்து ம்.
அதானே பண்ணீங்களா?
ம்.
இப்போ நீங்க பண்ணாததால ஒரு ஸ்பேஸ் விட்டதால அவன் பொண்டாட்டி அந்த அந்த அம்மா அந்த பொண்ணு அது வந்து ஒரு வீடியோ ஆடியோவை வெளியிட்டு பார்த்தீங்க ரொம்ப இரக்கமா.
ம்.
அடுத்து அவன் புருஷங்காரன் இந்த ஆண்டோ ஒரு ஆடியோ வெளியிட்டான் பார்த்தீங்களா? பெரிய என்னமோ இவர் அப்படியே ஏதோ காட்டுக்குள்ள பதுங்கி இருக்கிற மாதிரியும் அங்கேருந்து ஒரு ஆடியோ கேசட்டு விழுற மாதிரியும், என்ன திமிரு, என்ன கொழுப்பு, என்ன அகம்பாவம்.
ம்.
உனக்கு அந்த ஸ்பேஸை கொடுத்தது எதுடா? உன்னை விட்டாங்க பாரு, உன்னை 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 பிடிச்சி உன் ஜட்டியை கழட்டாம விட்டாங்க தெரியுமா? அதுதான் நான் சொல்றேன். அப்போ அவன் ஆடியோ கூட வெளியிட்டேன் சார். ம் சரி, அது கூட எவனோ ஒருத்தன் சொல்லி கொடுத்துருப்பான். ஆனா அதுல அவன் என்ன அலிகேஷன் வைக்கிறான், அந்த டோட்டலா அந்த பெண்ணோட கேரக்டர் சரியில்லை.
ம்.
சரியில்லை அதுல எதுனா மயிரிட நீ இவ்வளவு நாளா வந்து வீட்டுல வேலைக்கு வச்சிருந்த ஒரு பொண்ணு சரியில்லைன்னு தெரியுதுல்ல, நீ என்ன பண்ணிருக்கணும்? உடனே அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி, ஏமா இந்த மாதிரிலாம் இருக்கு, இது ஏதாவது நாய் போச்சுன்னா என்னைய வந்து கேட்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம இவன் டைரக்டா கூட எடுத்துட்டு ஒரு ஏஜென்சி மூலியமா தான் வராங்க. நேரடியாக ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணி இந்த பொண்ணு வேணாம் உடனே ரீப்ளேஸ் பண்ணுனா அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துல ரீப்ளேஸ் பண்ணிட்டு போறாங்கல்ல ஏஜென்சி. அதானே எனக்கு ஆள் கிடைக்காதுன்ற பயத்துல நான் வச்சிருந்தேன், என்னோட சூழ்நிலை அப்படின்னு கூட நீ போய் சொல்ல முடியாது. ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணா அவன் வந்து யாரோ ஒருத்தருக்கு மாத்திருவான், ரீப்ளேஸ் பண்ணுவான்ல. அப்போ இவ்வளவு நாள் வச்சிருந்துட்டு இப்போ இந்த அலிகேஷன் சொல்றான். அது வந்து ஒரு மூணு பேரோட பயிற்சி. நாங்களே என் பொண்டாட்டியே கூட்டும் போய் பீச்சில் விட்டா இருபது நிமிஷம் பேசிட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்து அதெல்லாம் என்ன நோ பண்ணோம். அதுக்கு அந்த பேருக்கு அந்த வேலைக்கு பேர் என்ன சார்? கூட்டி கொடுக்குற வேலை தானே, டாபர் வேலை தானே. இப்போ டாபராவா?
ஆ இல்லை இந்த இந்த தொழிலை தான் அவன் செய்யறாளா அப்படின்ற ஒரு கேள்வி இதுல இருக்குல்ல
இல்ல, இதுக்கும் திமுக தலைமைக்கு என்ன சம்பந்தம்? இதுக்கு இந்த திமுக விமர்சிக்க ஒரு இது ஒரு தனிப்பட்ட ஒரு வீட்டுல நடந்தது, தனிப்பட்ட வீட்டுல இது வந்து திமுக தலைமை சொல்லி இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்றாங்க, சொல்லல.
சார். ஆமா சார், இப்ப நம்ம ஆமா
இல்ல,
திமுக தலைமை வந்து உங்க வீட்டுல வேலை செய்யற பொண்ணுங்க எல்லாரையும் இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லுதா? அப்படிலாம் இல்லை. சம்பவம் நடந்த பிறகு போலீஸே உங்களை கை வைக்க தயங்குது. சாதாரண ஒரு குடும்பத்துல இந்த மாதிரி திருவான்மியூர்ல ஏதோ ஒரு குடும்பத்துல இந்த மாதிரி நடந்திருந்தா இந்நேரம் போலீஸ் பிடிச்சிருக்குமா, பிடிச்சிருக்காதா?
இப்ப அவர் எம்எல்ஏவோட ஸ்டேட்மெண்ட் என்ன?
அதற்கு பதில்
அவர் என்ன சொல்றாரு? எனக்கும் அவங்க அவங்க தனியா இருந்தாங்க, நான் தனியா இருக்கோம், எங்க ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் கிடையாது, அதனால நீங்க அவங்கள விசாரிங்க அப்படின்னு தான் சொல்றாரு.
சரி ம் சரி
அவர் நான் அதிகார துஷ்டம் பண்றது ஏன் விசாரிச்சீங்கன்னு கேட்கல, நான் வந்து ம்
சரி நாங்க என்ன சொல்றோம், எல்லாரும் என்ன சொல்றாங்க, இவங்க அப்பா எம்எல்ஏ இருக்கிறதாலதான் இவனை வந்து போலீஸ் விடுது அப்படின்னு எல்லாரும் ஒரு அலிகேஷன் பொய்யா கூட சொல்லட்டும் சார். நீ ரொம்ப மானசம் தானே, சி நான் அந்த மாதிரிலாம் இல்லடா அப்படின்னு தேடி உன் புள்ளைய பிடிச்சான் சட்டையை பிடிச்சி ஸ்டேஷன்ல விட்டு விட்றா பாப்போம், இவ்வளவு யோக்கியம் தானே நீ, ஆ செய்யணும்ல சார். சார் எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் ரொம்ப தூய்மையானவன், நான் வந்து சாதி ஒழிப்பு களத்துல நின்று போராடி திமுகவில் ரெண்டு தடவை எம்எல்ஏ இருந்தவன், எனக்கு இந்த சாதி இதெல்லாம் பிடிக்காது, அதால இந்த சாதி துவேஷம் பண்ண இந்த நாயை நானே பிடிச்சிட்டு வந்து ஸ்டேஷன்ல விடுறேன், பண்ணு பண்ணுடா, பண்ணினா நீ யோக்கியன்னு நான் ஒத்துக்கிறேன். என்ன உன்னோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம இது நடக்காது. இப்ப இதை வேற ஒரு எம்எல்ஏ, ஒரு திமுகவோ இல்ல நம்ம ஒரு admk வோ இல்ல தொக்கா bjp யோ யாரோ ஒருத்தன் சார் விட்டுருவாங்களா? அவர் எம்எல்ஏ, அவர் bjp எம்எல்ஏ, அவங்க வந்து admk எம்எல்ஏ, அவங்க வீட்டுல போலீஸ் அவ்வளோ போகக்கூடாது அப்படின்னு விட்டுருமா? அப்போ மற்ற எம்எல்ஏக்களுக்கும் உனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது, மற்ற பொதுஜனத்துக்கும் உனக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. அப்படி உண்மையான தூய்மைனா நீ கையை தூக்கிடு, அந்த நாயை நானே பிடிச்சின்னு வரேன்னு ஏன் சொல்லல? அப்போ அது மட்டும் இல்லாம உங்களோட அகம்பார திமிர் அந்த பொண்ணு மேலேயே ஒரு அலிகேஷனை இவ்வளவு நேரம் நீ வீசுற, இது வந்து இயற்கைக்கு மாறானது இல்ல.
ம் ம்
சரி சார், நம்ம இப்படி கூட வருவோம் சார். ஆமா அந்த பொண்ணு அப்படிதான் அப்படித்தான்டா, இப்ப என்னடா அப்போதுக்கு இருந்தா அடிச்சிருவே நீ, யாரு நீ, உனக்கு யாரும் அந்த ரைட்ஸை கொடுத்தா சிகரெட் ஆ சிகரெட்டை பிடிச்சி சூடு வச்சிருவியா?
ம் ம் உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு?
உன்னைய சட்டி அவுத்துட்டு நிக்க வச்சா உனக்கு எப்படி இருக்கும்? ஆ அப்ப திமிர் தானே. அப்போ இந்த திமிரை கொடுத்தது இவங்க ஆளுங்கட்சி என்ற ஒரு நிலைதான்னு நம்ம சொல்றோம். இதுல என்ன இருக்குது?
இல்ல, அதுக்கு திருமாவளவனும் சொல்லியிருக்காரு, தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
என்னன்னு? ஆமா ஆமா, இது ஏதோ அது சைல்ட் லேபரா சைல்ட் லேபர் ஆணையம் அமைக்கணுமா எல்லாம் ஒன்றும் சார்.
ம்
சாதாரணமா இப்போ நம்ம ஒரு இயக்க தலைவர் இயக்கவாதி இந்த மாதிரி இருக்கிறோம் இல்லை, சாதாரண ஜனம் கூட கேட்க ஆரம்பிச்சோம், எங்கடா இருந்தாலே கூடிய ஒருத்தன் சுத்தி கிடப்பான், அண்ணா அறிவாலயத்தில் ஒருத்தர் இருப்பான், எங்க அவன் மூச்சை விட காணோம், என்ன என்னமோ அவன் மென்டல்
இல்ல, வேங்கை வயல் பிரச்சனைக்கும் நிறைய போராடணும் தான் சொல்றாங்க அவங்க.
என்னது என்ன போறானா சார்
வேற இன்னும் ஆள் பிடிக்க முடியல, ஆனா உடனே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி போராடணும் தான் சொல்றாங்க அவர்.
போராட்டு இப்போ தான் சொன்னார், நாங்கள் கூட தான் அறிக்கை விட்டுருக்கேன்னு.
ம்.
அப்புறம் முடிஞ்சிச்சா? அப்ப அடுத்த நாளைக்கு ஒரு பெரம்பலூர்ல ஒரு நிகழ்வு நடக்கும். ஆ பெரம்பலூருக்கும் நாங்கள் தான் முதல்ல அறிக்கை விட்டோம், திட்டக்குடியில ஆர்ப்பாட்டம் வச்சோம். சரி, அப்புறம் அதான் வச்சிட்டோம்ல, இது வச்சுட்டுடா, அப்புறம் என்னடா இப்போ பாதிக்கப்பட்டவனுக்கான அந்த ரெமெடி என்ன? அப்படியே குற்றமா நடந்துக்கினே போவோம். நீங்க ஒரு இடத்துல போய் வாயை வச்சுட்டு வச்சுட்டு போவீங்க, அதோட சரியாயிடுமா அது?
சரி, இந்த வழக்கோடைய அடுத்த கட்ட நிலைமை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு அதுக்கு அதோட சொல்யூஷன் என்ன கொடுக்கணும், கொடுத்தால் சரியாக இருக்கும்?
சார் முதல்ல இந்த அக்யூஸ்களை செக்யூர் பண்ணுங்க.
ம்.
நம்ம சொல்றது என்னன்னா, இந்த நாய்களை பிடிச்சி போட்டா இந்த மாதிரி சார் tamilnadu முழுக்க இன்றைக்கு இருக்கிற சூழல்ல நிறைய பேர் அங்கே ஐடி பார்க்கு அங்கே எங்கன்னு வேலை செய்யற ஜனங்க வந்து அதிகமாயிட்டாங்க.
ம், ம்.
அவங்க ரெண்டு பேரும் வேலை செய்யறதால வீட்டில் இந்த மாதிரி இப்போ வீட்டை பார்த்துக்கிறதுக்கு குழந்தைகளை பார்த்துக்க ஒரு ஆள் மஸ்ட் ஆகிப்போச்சு, அடிப்படை தேவைன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ம், ம். ம், ம்.
இப்போ இந்த மாதிரி எவ்வளோ பசங்க வெளியூர்ல இருந்து வந்து எல்லா சமூகத்துல ஒரு வறுமைக்கு தானே, வயிற்று பழுப்புக்கு தானே வந்து நிற்குதுங்க.
ம், ம்.
அந்த பிள்ளைங்கெல்லாம் இந்த ரெண்டு செய்தியும் பார்க்குது சார். இந்த பொண்ணு கொடுமைப்படுத்திய செய்தியும் பார்க்குது, அந்த பொண்ணு புகார் கொடுத்ததையும் பார்க்குது, அடுத்து இந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சொன்ன ஆடியோவையும் பார்க்குது.
ம்.
இந்த பசங்களுக்கு ஒரு நடுக்கம் வராது உள்ளத்துல, ஐயோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம ஏதாவது சொல்லிட்டா நம்ம அங்க போனோம், நம்ம இங்க போனோம், நம்ம கேரக்டரே சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம கதையை முடிச்சிருவானோ அப்படின்ற ஒரு பயம் வருமால.
ம், ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த பயம் வந்தா அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு அட்ராசிட்டி நடந்தா எப்படி சார் வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்?
ம், ம்.
அப்போ இது ஒட்டுமொத்த சொசைட்டியே இது வந்து சீர்குலைக்குது இல்லை. அப்போ இந்த ஸ்பேஸை விட்டீங்களே நீங்க, அதை தான் நம்ம தப்புன்னு சொல்றோம். இப்போ திமுகவோ கருணாநிதியோ நேரடியா சம்பந்தம் இல்லை என்று சொன்னாலும் இந்த மாதிரி ஒரு அக்கரன்ஸ் நடந்தோடனே ஏன் இவனை கைது பண்ணல?
அதாவது விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நடவடிக்கைக்கு வந்து உறுதுணையா இருந்திருக்கணும்.
ஆமா, இல்லைன்னா சாரி சார், இப்போ இப்போ அந்த குறிப்பிட்ட காவல் நிலையத்து இன்ஸ்பெக்டருக்கு ஏ அட விடுப்பா என்ன அப்படின்னா விட்டுருக்கோம்.
ம்.
அது ஆ அந்த அந்த மாதிரிலாம் விட்டுருக்க மாட்டாங்க. அந்த மகளிர் காவல் ஆணையர் அவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்த பிறகுதான் எல்லா எல்லா மூவையும் அவங்க அதிகாரிகள் மேல்மட்டத்திலிருந்து சொல்றதுதானே அவங்க கேட்பாங்க.
ம், ம்.
இப்ப மேல்மட்டத்துல ஏசிடிசி அவங்களே முடிவு பண்ணுவாங்களா? ஒரு எம்எல்ஏ என்னும் போது சாதாரண குடிமகனா இருந்தா ஒரு ஏசியை முடிவு பண்ணிருப்பாரு, ஒரு இன்ஸ்பெக்டரை முடிவு பண்ணிருப்பாங்க. இன்ஸ்பெக்டர் ஏசியில சொல்லி சார் இந்த மாதிரி நடந்திருக்கு சார், அம்மா உடனே செக்யூர் பண்ணுமா அக்யூஸ்டா அப்படின்னா முடிஞ்சு போச்சு இல்ல. அப்ப இந்த ப்ரொசீடிங் ஏன் இதுல நடக்கல? அதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது திமுக என்ற சாதி ஒழிப்பு இயக்கத்தின் பவர் தான் நாங்க சொல்றோம்.
ம்.
இல்லைன்னா சார் இவ்வளவு மானசம் தானே நம்ம முதல்வருக்கே சொல்லுவோம் சார், எல்லாவனும் கழுவி கழுவி திமுக ஊத்துறான். எவனோ ஒரு எம்எல்ஏ வீட்டுல இருந்து தப்பு நடந்ததுக்கு அவன் பையன் பண்ணதுக்கு திமுக கழகத்தின் மீது களங்கம் விளைவிக்கிறான். புடிடி அவனை, புடிச்சு போடுறான் அவனை.
சார், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வந்து மிகப்பெரிய உறுதுணையா இருக்கிறது திமுக தான். ஏன்னா அவங்களோட பெரும்பான்மை வந்து தங்களோட தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, ஓ இந்த வேங்க வயலில் கூட பீ தண்ணி குடிச்சோம்ல, சக்கரை பொங்கல் கொடுத்தாங்களே முதலாண்டு நினைவுக்கு, எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம் நாங்கள். நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் உப்பு கரிச்சுது, ஆமாம், வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே என்ன சொல்லணும் இந்த அரசை? இந்த அரசு பொறுப்பேற்று, அரசு பொறுப்பேற்றுன்னா அரசியல் பொறுப்பேற்றவனே எத்தனை பேர் சாதியை டிஸ்கிரிமினேஷன் பண்ணான் சார்? இது வரைக்கும் நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, தமிழக வரலாற்றில் தமிழகத்தை ஒரு பார்ப்பனர் கூட ஆண்டார் ஜெயலலிதா அம்மையார்.
ம்.
எல்லாம் பிரிக்கிறாள், பாப்பா தான் எல்லாத்துக்கும் காரணம், பிராமணர்கள் தான் காரணம் எல்லாம் சொன்னோம்ல. அந்த அம்மா ஆட்சியில் இந்த மாதிரி நடந்ததா? சரி, அந்த அம்மாவின் ஃபாலோவர்னு சொல்லப்பட்ட அதன் வழியாக வந்த எடப்பாடி அவர்கள் ஆட்சியில கூட இப்படி நடந்ததா?
ம்.
ஏன் உங்க ஆட்சியில் இப்படி நடக்குது? அப்போ அந்த புத்தி உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தமா?
இல்ல, இதுலதான் தொடர்ந்து இந்த வேங்கை வயல், நாங்குநேரி, இந்த திருப்பத்தூர் பக்கத்துல இங்க ஒரு
ஆமா ஆமா, அந்த எஸ்டி ஊராட்சி மன்ற தலைவர் பதவியேற்க முடியல,
ஊராட்சி மன்றம் அங்க தொடர்ந்து இது இது மாதிரி வந்துட்டு இருக்கு.
அதுவும் தொடர்ந்து மலமாவே வருது பாத்தீங்களா, ஒரு நாலஞ்சு.
ம்.
அப்போ முதல்ல மலம் சம்பந்தப்பட்ட அந்த குற்ற நடவடிக்கையில் நடவடிக்கை எடுத்திருந்தா அடுத்தாப்புல வந்திருக்குமான்னு ஒரு சார் இப்போ ஒரு நியாயமா தான் சார் கேட்கிறோம். இவனுங்களுக்கு இந்த பொது சமூகத்துக்கு இல்ல, பொது சமூகம் நம்ம எல்லாரும் சொல்ல, அது குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு, சில பத்திரிகையாளர்களுக்கு, யூடியூப் நிறுவனங்களுக்கு திமிரை பத்தி அதுங்களுக்கு ஒருத்தா இதுங்க ஜாதியிலேருந்து ஒருத்தரை வந்து இந்த மாதிரி கொடுமை பண்ணா ரொம்ப கேட்பானுங்களாம்பா இவனுவா, வெளியில சத்தம் போட்டு கேட்கறானுவா, ஆர்ப்பாட்டம் வைக்கிறேன்றானுவா, போலீஸை போய் கைது பண்ணுன்றானுவோ அப்படின்னு திமிர்ல பேசுறானுவா சார். நாங்க யோ எங்களை அடிச்சிட்டாங்கய்யா, என் சொந்தக்காரனை அடிச்சிட்டாங்கய்யா அப்படின்னு நாங்க ஒரு சன்னமா ஒரு குரலை வெளியே விடுறோம்.
ம்.
அதையே இவனுங்க காதுக்கு அது பொறுக்க முடியல. என்ன கேடுகட்ட சமூகம் பார்த்தீங்களா? அப்ப இவன் என்ன நினைக்கிறான், எல்லாம் அவனும் திருமாவளவன் மாதிரியே இருந்துடணும். ஒரு பக்கம் இருந்தீங்கன்னா அடிச்சாலும் பரவாயில்லப்பா, பார்த்து அடிக்கும்பா அப்படின்னு திருப்பி திருப்பி காட்டணும்னு இவங்க நினைக்கிறானோ. அதாவது ரொம்ப நாளைக்கு அம்பேத்கர் சொல்றாரு, இந்த மக்கள் வந்து இவங்க வெடிமருந்து கிடங்கு, இவங்களை ரொம்ப நாள் அழுத்த முடியாது, ரொம்ப அழுத்தனா அது வெடிச்சிரும் அப்படின்னு சொல்றாருல. அது வெடிப்பதற்கான சூழ்நிலை இப்ப வந்திருக்குன்னு தான் நான் பார்க்கறேன். ஏன்னா இப்ப பொதுவான சமூகத்தில் இருக்கிறவங்களும் இந்த இந்த இதை கண்டிக்கிறாங்க. ஏன்னா பல மாற்று சமூகத்திலிருந்து அந்த இயக்க நடத்துறவர்கள், கட்சி நடத்துறவர்கள்லாம் நிறைய பேர் என்கிட்ட பேசுறாங்க, நாங்களும் இதை ஒத்துக்கலைங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. இன்ஃபேக்ட் இன்னும் ஒரு உண்மையை சொல்ல போனா பிசிஆர் சட்டம் வேணாம் அப்படின்னு போராட்டம் பண்ண இயக்கங்கள்லாம் கூட இல்லைண்ணா இது ரொம்ப தப்புண்ணே, இவன் மேல போட்டது சரிதானே அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துட்டான்.
ம்.
இப்ப எங்க சமூகத்துல இருக்கிற ஆளுங்க இந்த இந்த அதாவது நாங்க நேர விஷயம் இந்த விஷயங்கள்லாம் கடந்து இந்த கரண்ட் இந்த பெண்ணோட விஷயத்துல எங்க சமூகத்து ஆளுங்களே அவன் எங்கடா போனான், இவன் எங்கடா போனான், இவன் எங்கடா மாடு மேய்க்கிறான், அவன் யார் வீட்டுல சாமான் கழுவினுக்கிறான், இந்த எச்சகளை எங்கடா பொறுக்கிங்குது, இந்த காகிதம் பொறுக்கி எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்கிற கண்டிஷனுக்கு எங்க சமூக மக்களும் வந்துட்டாங்கன்றதுல நாங்க ஒரு திருப்தி அடைகிறோம். பரவாயில்லப்பா, நம்மளாலும் கொஞ்சம் விழிப்புணர்வா வரான் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
ம். ம்.
அதால எப்பயுமே நாங்க என்ன பண்ணாலும் கம்முனே இருப்போம், நாங்க வந்து நிமிந்தே நிக்க மாட்டோம்லாம் நினைக்க கூடாது.
இல்ல, இது போன்ற இது போன்ற வரிசையான நிகழ்வுகள் எல்லாமே தேர்தலில் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு
இல்லை, நான் எங்களுக்கு எங்களுக்கு தேர்தலே ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ம்.
என்ன இப்போ தேர்தலில் உடனே எதிரொலிச்சு என்ன ஆகிட போகுது? அதிகாரத்தை கைப்பற்றணும்னாங்க. ஒரு ஆள் இருந்தார், எம்பி எம்எல்ஏ ஆனார். அப்புறம் ஒரு ரெண்டு பேர் ஆனாங்க, ஒரு எம்பி ஆனாங்க, ரெண்டு எம்பி ஆனாங்க, ரெண்டு எம்பி ஆனாங்க, நாலு எம்எல்ஏ ஆனாங்க. ஏன்னா மயிரை பிடிங்கிட்டாங்க. என்னமோ பி நான் ஏதோ ஒரு கட்சி சார்.
நீங்க விடுதலை சிறுத்தைகள் சொல்றீங்க இல்ல? நீங்க சொல்றது அவங்க தானே சொல்ற மாதிரி
இல்லை, நான் நான் அதையே சொல்லலை, நான் விடுதலை சிறுத்தைன்னே சொல்ல. எவனோ ஒரு நாலு பொறுக்கி பையா எங்க ஆளுங்க எம்எல்ஏ.
இல்ல. உங்க சமூகத்துக்கு அவங்க வந்து ஒரு முன்னுதாரணம் இல்லையா? முன்னுதாரணம் மட்டும் இல்ல, அவங்க தான் ஒரு பக்கபலம் இல்லையா?
ம்
தன்னுடைய குரலை ஓங்கி சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் ஒலிக்க செல்வ செய்வதற்கு அது முக்கியமான விஷயம் இல்லையா? அது
அதான் ஒன்றும் நடக்கலையே. இந்த மூணு வருஷத்துல இவ்வளவு நடக்குதே. எங்களுக்கு வருத்தமே. அவன் எந்த கட்சியா இருந்தாலும்
இல்ல, பாராளுமன்றத்துல திருமாவளவன் வந்து மிகப்பெரிய உரையெல்லாம் ஆற்றியிருக்காரு.
இந்த நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர்லாம் கத்தினாரு சார்.
ம்.
வேங்க வயல் சம்பந்தமா thol.thiruma பார்லிமெண்ட்ல பேசினார். தமிழக அரசுல இந்த மாதிரி, அதாவது அப்படி கூட சொல்ல வேணாம், ஒன்றிய அரசின் கீழ் இருக்கிற தமிழக அரசுல இந்த மாதிரி எங்க மக்களுக்கு இந்த பீத்தண்ணியை கலந்துட்டு அதை கண்டுபிடிப்பதற்கு இன்னும் ஓராண்டு கடந்து விட்டது, இது குறித்து மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும், இல்ல உங்க கருத்தை நீங்க சொல்லுங்கன்னு அந்த ஆள் சொல் பேசியிருந்தான்னு வச்சுங்க, நான் கூட என் கட்சியை கழிச்சுட்டு எங்க அண்ணன் கூட போயிடுறேன்.
இல்ல, திராவிட மாடல் அரசுக்கு நாங்க உறுதுணையாக இருப்போம்.
சரி, அப்படியே கட் பண்ணுங்க.
ம்.
நாலு பேர் இருக்கிறான் சட்டமன்றத்துல, உழுந்து பிறண்டு அழுதானுவையா, கண்ணாமுன்னான்னு கத்தி சபையை நடக்க விடாம இந்த பக்கம் ஒருத்தன் ஓடுறான், அந்த பக்கம் குறுக்க நடிக்க ஓடி கீடி, எங்கடா எங்க வேலைங்க வேங்க எங்களுக்கு ஒன்னும் கண்டுபிடிக்கல, நாங்க அந்த சமூகத்தின் பேரால் தானே இங்க வந்திருக்கிறோம்.
ம்.
அதுல ஒரு வன்னியர் கூட இருந்தாரியா, ஐயோ அதுல ஒரு பாய் கூட இருந்தாரியா.
ம்.
அந்த பாய் கூட, அந்த வன்னியர் கூட இந்த சமூகத்தின் கட்சியின் பேரால் தான் நம்ம எம்எல்ஏ ஆயிருக்கிறோம், அந்த நன்றி உணர்வு நம்ம மறக்க கூடாது அப்படின்னு என்ன பிரச்சனை பண்ணானுய்யா. சொல்லுங்க, நடந்திருந்தா மகிழ்ச்சி. யாரும் எங்க அண்ணனை திருமாவளவனை குறை சொல்ல போறது இல்லை. நடக்கலையே, கம்யூனிஸ்ட் நாய்கள் கேட்கல, மத்த எந்த கட்சியும் பொறுக்கி தின்னவன் எவனும் கேட்கல, பிரச்சனை இல்லை. நம்ம இப்ப யாராவது டிடிவி தினகரனை போய் தினகரா தினகரா ஏன் நீ கேட்கல கேட்டோமா? இல்ல நம்ம ஜி கே வாசனை கேட்டோமா?
ஆமா, என்ன இல்ல இல்ல இது பலர் கேள்வியா இருக்கும். உடனே ஏன் திருமாவளவன் மட்டும் தான் கேட்கணும், மிச்சவங்க எல்லாம் என்ன பண்றாங்க?
ஆ ஹே, நீ தான் எங்க பேரை சொல்லி எங்க கோட்டாவில சோறை வாங்கி தின்ற. இப்ப எங்க கோட்டா யார் பேர்ல இருக்கு இப்போ? யார் பேர்ல சார் இருக்குது? நான் தானே அது ஹோல் அத்தாரிட்டின்ற.
ஆஹ் என்ன வச்சுதானே நீ பென்ஷன் வாங்கி திங்கிற, என்ன வச்சுதான் நீ ரேஷன் வாங்கி திங்கிறன்ற நான் அதான் நான் கேட்கிறேன். என் பேரை வச்சு தின்னல, எனக்காக கொஞ்சம் பேசுறான்ற என்ன தப்பு இதுல? அதுதான் நான் சொல்றேன். நான் போய் டிடிவி தினகரன் கேட்டனா, வாசனை கேட்டனா, இல்ல கம்யூனிஸ்ட்ல இருக்கிறாங்களே நாங்கெல்லாம் செக்கப்புவாதி, நாங்க பொது உடைமைவாதிகள்னு அவங்கள போய் கேட்டோமா? இல்லையே. நேரடியா என் ரத்த உறவு நீ, என் பேரால இருக்கிற.
இல்ல திமுகவுக்கு அவங்க வந்து ஆதரவு அளிக்கிறது எப்படி அப்படின்னா, கொள்கை ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பக்கம் மதவாதம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக திமுக நாங்க ஆதரிச்சே தீருவோன்றாரு.
மதவாதமா மதவாதம் மயிர்வாதமா அது. என்ன மதத்தின் பேரால் என்ன அடிக்கிறான், சாதியின் பேரால் என்னை துன்புறுத்துறான். எனக்கு தேவை, எனக்கு தேவை.
இல்ல வடக்குல ஃபுல்லா மதத்து மேல அடிக்கிறாங்க, அது இங்கேயும் வரும்.
நான் இங்க தானே சார் இருக்கேன். நான் நான் மதத்தால் தாக்கப்படுகிற போது நீ மதத்தை மயிர புடுங்கு. இப்ப நான் சாதியால் தாக்கப்படுகிறேன், நீ என்ன பண்ற சார்? நான் திமுக கூட சொல்லல சார். எங்க வந்து ஒரு கேடுகட்ட அரசு இருக்கு, அந்த அரசை தான் கேட்கிறேன். tamilnadu அரசை கேட்கிறேன். tamilnadu அரசுக்கு நாங்க தான் சொந்தக்காரனா, சரி நீயே வச்சுக்கப்பா, இந்த கேள்வி உனக்கு தான்ப்பா, அப்படிதான் நான் கேட்கிறேன். எனக்கு தேவை அரசு. இங்க ஒரு நிர்வாகம் இருக்குல்ல, இங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருக்குல்ல, அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் என்ன மயிரை புடுங்குது அப்படின்னு தான் என் கேள்வி. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், சட்டம் ஒழுங்கை காப்பாத்துற கடமை உங்ககிட்ட இருக்கு.
இல்ல அது அது வேங்கை வயல் பிரச்சனையில கூட பாத்தீங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாங்க. அங்க அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் சில நிறைய சோதனைகள்லாம் பண்ணி பார்த்தாங்க. அதுல சில சில சிக்கல்கள் இருக்கு, உடனடியாக செய்ய முடியாது அப்படின்றாங்க. சட்ட ரீதியான சிக்கல்கள் இருக்கு.
சரி, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்க, அடுத்து பேலை விட்டு மோந்து பாருங்க, வேற என்ன சொல்ல முடியும் சார்? கிராமத்துலலாம் சார் எஸ்சிலாம் ஒரு பக்கம் போவான் சார் கக்கூசுக்கு, அந்த பக்கம் வேற பக்கம் போவாங்க சார். ஏதோ ஒரு நாய் அவன் எஸ்சி போன இடத்துல இருந்து நாலு இடத்தாந்து போட்டுச்சுன்னு வச்சுங்க, ஆ அவனை பிடிச்சிருவியா? இந்த டிஎன்ஏ டெஸ்டே வந்து தப்பு, இந்த விசாரணையே தப்புன்னு ரெண்டாம் தேதி நான் சொன்னேன். ஜனவரி ரெண்டாம் தேதி கலெக்டர்கிட்ட இதான் வாதம் எங்களுக்கு. இந்த மெத்தேடே தப்பு, எங்கால ஒரு பக்கம் போவான், அவன் ஒரு பக்கம் போவான், எவனாவது இங்க எடுத்தாந்து போட்டான்னா அப்பாவியா போய் கக்கூஸ் பண்ணவங்களாம் மாட்டிப்பானது தப்பு இல்லையா? அந்த விசாரணையே தப்பு, இதுல நீங்க ஒண்ணுமே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. என்ன இன்னைக்கு வந்து நிக்குது இல்ல?
இல்ல இப்ப நீங்க அந்த கிராமத்துல அது சொல்றதே தப்பே. இவங்க இந்த பக்கம் போவாங்க அந்த பக்கம் போவாங்க அப்படிங்கிறது ஒரு பொது வெளியில இருக்கிறது, பொது வெளியில கூட இதுல கூட வந்து தனித்தனியா பிரிச்சு போக நிலைமை இன்னும் இருக்கு அப்படின்னா அதுவே தவறு இல்லையா?
ம் இயல்பா அப்படித்தான் சார். அதே தவறுன்னா உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். போ,
ம்.
இதுதான் இயல்பான நிலை தான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நைட்டில் எங்கள் பகுதியிலே நாங்கள் எங்கள் எங்கள் பெண்கள் வந்து இந்த மாதிரி ஒதுக்குப்புறமா ஒதுங்கினா அவங்கெல்லாம் வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்ற ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குது சார். இன்னமும் அப்படிதான் இருக்கு.
இதை போடுற கலைவரத்துக்கு தான் சமூக நீதி பேசக்கூடிய திராவிட இயக்கங்கள் வந்து இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்காம இருந்தா திராவிட இயக்கங்கள் பாடுபடுதுன்னு சொல்றாங்க.
திராவிட இயக்கத்தின் சாதி ஒழிப்பு கொள்கைக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
ஊராட்சிகளில் தீண்டாமையை கடைபிடிச்சா அந்த ஊராட்சிக்கு கொடுக்குற நிதி இருக்குல்ல, அந்த நிதியை கட் பண்ணிடலாம்.
ம்.
அந்த ஊருக்கு லைட் ஏரியா வேணாம், தண்ணி கொடுக்க வேணாம், எதுவுமே அந்த கவர்மெண்ட்டோட அடிப்படை வசதிகளை கட் பண்ணலாம்னு சட்டங்க சார். இந்த புடிங்க என்ன தெரியுமா பண்றாங்க, தீண்டாமை இருக்கிற ஊராட்சி மீது நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு எவன்லாம் தீண்டாமை இல்லாம இருக்கிறான்ல அவனுக்கு மா வருஷத்துக்கு பத்தாயிரம் பரிசான். ஏய், அவன் தான் ஜாதி இல்லாம அவன் பாட்டு கம்முனுக்குறான்ல, அவனுக்கு பத்தாயிரம்.
ம், ம்.
ஜாதி எவன் பாக்குறானோ அதை தானே போய் கண்டுபிடிக்கணும், நீ அதை தானே ஒழிக்கணும்.
ம்.
எவன் தேசிய கொடி ஏத்த முடியலையோ அந்த ஊர்ல போய் அந்த ஊராட்சி மன்ற தலைவரை தேசிய கொடியை ஏத்த விடுறது தான் சார் சரியா இருக்கும். எங்கெல்லாம் ஏத்துறானோ அங்க போய் மிட்டாய் கொடுக்குறது. Super super. இது என்ன இது
அது அவ- அது அவனோட கடமை.
சார்? அதுதானே.
அதான் அதான் அவனோட கடமை.
ஆமா, கடமை தானே.
கடமையை சொல்றதுக்கு நீங்க பாராட்ட வேணாம் அவசியம் இல்லைன்றீங்க.
கடமையை எங்க வயலேட் பண்றான், ரூலை எங்க வயலேட் பண்றான், அங்க தானே சார் நீ காட்டணும். வண்டியை திருட்டு போனா அவனை விட்டுட்டு சும்மா போறவன்லாம் பிடிக்கிறது. செயின் அர்த்தன் ஒருத்தன் ஓடனா பக்கத்துல இருக்கிறவனை எட்டி பிடிச்சிக்கின்னு செயின் அர்த்தவனை விட்டுற கதை தானே இது. இது எப்படி சரியா இருக்கும்?
இப்போ இது குறித்து நீங்க ஒரு போராட்டம் கூட அறிவிச்சிருந்தீங்க. அந்த போராட்டம் அதாவது இத்தனை நாளுக்குள்ள பிடிக்கலாம், செவ்வாய்க்கிழமை இரவு புதன்கிழமைக்குள்ள பிடிக்கல அப்படின்னா நாங்க போராட்டம் பண்ண போறோம்.
நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் அறிவிச்சிருந்தோம்.
ம்.
இன்றைக்கு வந்து நம்ம தமிழக அரசு ஏதோ சிறப்பு படை மூணு அமைச்சிருக்கான். பாப்பா நீ நைட்டுக்குள்ள பிடிக்கிறாங்களே சார்.
ம்.
மூணு படை அமைச்சு தேடுற அளவு சார் அவன். அப்போ அவன் எவ்வளவு பேர் அக்யூஸ்டா இருந்திருப்பான். சாதாரணமா ஒரு இன்னசென்ட்டை போய் ஒரு ஏட்டா ஏய் போன போட்டே எங்க இருக்கிற நாய வாய நீ ஸ்டேஷன் வரைக்கும் வா அப்படின்னாலே வந்துடுவான். சார் நான் ஒன்றும் பண்ணல சார் அப்படின்னு வந்துருவான்ல. மூன்று படைகள் அமைத்து தேடுகிற அளவுக்கு அவன் கிரிமினலா? எதுக்கு மூணு படை அமைச்சுங்க? ஏய் அவனெல்லாம் ஈஸியாக கை வைக்க முடியாது, பிடிக்க முடியாது, அவன் எங்கே போய் பதுங்கிருப்பான்னு தெரில, ஆ வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னு. என்ன வாய்ப்பே இல்லைன்றீங்க? சரி ஒரு மூணு படையை போடுங்க, மூணு திசைக்கு அனுப்புங்க, ஒரு திசையில் நானே நின்று பார்க்குறேன் அப்படின்னு மூணு படை அமைச்சிருக்காங்களா? என்ன சார்? அப்பா அப்போ அவன் அக்யூஸ்டு தானே, அவன் பெரிய திருட்டு பையன் தானே, ஏற்கனவே ப்ரீவியஸ் அக்கரன்ஸ் எதனா பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கத்தானே செய்யும். இன்னசென்டா இருந்தா ஏன் மூணு படை? ஒரு ஆள் ஒத்த ஆள். நான் அவன் அவங்க மனைவியை கூட விட்டுட்டேன். சரி கர்மம் முடிச்ச போய் தொலைறான். ஏதாவது ஒரு அரசு காட்டணும்ல, ஒண்ணு புருஷனை புரியல பொண்டாட்டி, ரெண்டு பேர் தான் அதுல வந்து குற்றச்சாட்டப்பட்டவங்க. ஏதாவது ஒண்ணு காட்டணும்ல சார். சார் இப்போ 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 ஒரு சாதாரணமா இப்போ நாங்களாம் அதை அனுபவிச்சிருக்கோம். இப்போ எங்களுக்கெல்லாம் நான் வழக்கு போட்டோன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள பிச்சு நச்சரித்து எடுத்துருவானு போலீஸ். ஈவன் தலைவராக இருந்தால் கூட.
ம், ம்.
இன்னும் சேரிங்கெல்லாம் சொல்லவே வேணாம். ஏய் உன் பையனை உன் பையனை வர சொல்லி உங்கள் அப்பனை போ அப்படின்னு அப்பனை போய் அவுத்துருவானு. பண்ணுங்க, கருணாநிதி கூப்பிட்டு உட்கார வைங்களேன், பார்த்துருவோம்.
அவர் வரணும், வந்தா தான் உன்னை விடுவேன் அப்படின்ட்டு.
ஆ பண்ணுங்களேன் கருணாநிதி. அவங்க சமூக நீதி தானே. ஏன் என் பிள்ளைய நான் பெற்றதுக்கு நான் அனுபவிக்கிறேன், என் புள்ள வர்ற வரைக்கும் நானே வரமா ஜாமீனா வர சொல்லுங்க சார். அவருக்கு இவனுக்கு சம்மந்தம் இல்லைன்றார்ல, நீதி நிலைநாட்ட நானே வந்து ஸ்டேஷனில் உட்காடுறோம் சொல்ல சொல்லுங்க.
என்ன சார் நியாயம் இது?
கண்
ஒரு ஒரு மனசாட்சி வேணாம். நீங்க எங்க பசங்கன்றதே விட்டுருங்க சார், சாதாரண பாவம் இல்ல குழந்தைங்க. ஆ அந்த பசங்களை போய் இவ்வளவு அட்ரா சார். கோவம் வந்து ஒரு ரெண்டு மூணு அடி அடிச்சிருந்தா கூட நம்ம ஒன்றும் சரியா ஆ சூடுறது, மிளகாத்தூளை குடிக்க வைக்கிறது, தூங்க விடாம பண்றது, ரேஷன் அரிசி வாங்காந்து
அது அடிவேர் சித்திரவதைன்றது இல்லையா? அது தவறு. அது ஒரு சைக்கோத்தனமான மனநிலையில வாழ்ந்திருக்காங்க போல இருக்கு.
அந்த சைக்கோவை இவர்கள் சைக்கோவோட நின்னுறான். எப்படி சைக்கோன்னு தெரிஞ்சா தப்பிச்சிக்கலாம்ல.
ம், ம். அதனால
அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர். அவர் இந்த அம்பேத்கர் சிலையெல்லாம் வந்து உடச்சிட்டானுன்னா கவர்மெண்ட் ஒரு கதையை விடும். யாரா உடச்சு? அவர் மனநிலை சரியில்லை, மனநிலை சரியில்லாத மயிறு கரெக்டா வந்து அம்பேத்கர் சிலை தான் உடைப்பாரா? மற்ற எந்த சிலையும் அவர் கண்ணுக்கு தெரியாதா? அதால இது இவனுங்க இந்த பக்கவாதிய கோஷ்டிகள் வந்து இந்த அக்யூஸ்டுகளை தப்பிக்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஏன் எத்துமே உங்க வீட்டுல வச்சிங்களேன், எங்க வீட்டுல வச்சு நாங்க ஒரு ஒரு மாசம் அவங்களுக்கு ஒரு யோகா எல்லாம் பயிற்சி கொடுத்து அனுப்புறோம் சொல்லுங்க.
கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறதுக்குள்ள ஏதாவது நடவடிக்கை இருக்கிறதா என்று நம்மும் எதிர்பார்ப்போம். மிக நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.